சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், எகிப்தின் ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் காசா மறுசீரமைப்பு திட்டத்திற்கு அரபு தலைவர்கள் ஒப்புதல், ஹமாஸ் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தை, மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள புதிய திருப்பம், இங்கிலாந்தின் கூற்றுக்களை ஆதாரமற்றது என்று நிராகரித்த ஈரான், ஈரான் அணுசக்தி திட்டம் குறித்து Americaவுடன் பேசுவோம் என ரஷ்யா அறிவிப்பு, உக்ரைனுக்கான உளவு தகவல்களை நிறுத்திய அமெரிக்கா, ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி மோதலின் விளைவு, ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ரஷ்யா அச்சுறுத்தல், மேக்ரோன் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அவரது கூட்டாளியான இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் சர்ச்சைக்குரிய காசா இடமாற்ற திட்டத்திற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் அரபு லீக் நாடுகள் போரினால் பாதிக்கப்பட்ட Palestine நகரத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் அதன் மக்களை மீள்குடியேற்றவும் ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆறு ஆண்டுகளில் காசாவை கட்டமைக்கின்ற சொந்த மெகா திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றன. அதே நேரத்தில் பாலஸ்தீனர்கள் அந்த பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து செல்லாமல் இருப்பதையும் இந்த திட்டம் உறுதி செய்கிறது. செவ்வாய்க்கிழமையன்று கெய்ரோவில் நடைபெற்ற அவசர அரபு உச்சி மாநாட்டின் முடிவில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாட்டு தலைவர்களினுடைய திட்டம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். கெய்ரோவில் நடந்த அரபு லீக்கின் அவசர உச்சி மாநாட்டின் போது எகிப்தால் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. எகிப்தின் திட்டம் இப்போது அரபு திட்டமாகும் என்று எகிப்திய தலைநகரில் நடந்த நீண்ட கூட்டத்தின் முடிவில் அரபு லீக் பொதுச் செயலாளர் அகமது அபுல் ஹெய்ட் அறிவித்திருக்கிறார். காசா திட்டத்தை பற்றி குறிப்பிடாமல் காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்கள் தன்னார்வமாகவோ அல்லது கட்டாயமாகவோ இடம்பெயர்வதை அரபு நாடுகள் ஒன்றுபட்டு நிராகரிக்கின்றன என்று முன்னாள் எகிப்திய வெளியுறவு அமைச்சரும் வலியுறுத்தி இருக்கிறார். எகிப்தின் வெளியுறவு அமைச்சர் பதர் அப்தலட்டி இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உலகளாவிய ஆதரவை பெறுவதற்காக சர்வதேச அரங்கில் இந்த திட்டத்தை மேம்படுத்துவதற்கு நாடு இப்போது பாடுபடும் என்று உறுதியளித்திருக்கிறார். நிலையான நிர்வாகத்தை உறுதி செய்யும் முயற்சியாக Palestine ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் குறைந்தது ஆறு மாதங்களுக்கு காசாவை மேற்பார்வையிட ஒரு தொழில்நுட்ப குழுவை நிறுவுவதற்கும் உச்சி மாநாட்டு தலைவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த முடிவு நிர்வாக ஸ்திரத்தன்மையை பேணுவதையும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை செயல்படுத்துவதையும் மேற்பார்வையிடுவதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த உச்சி மாநாடு பரந்த புவிசார் அரசியல் கவலைகளையும் விவாதித்திருக்கிறது. பாலஸ்தீனர்களை இடம்பெயரச் செய்ய அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட Palestine பகுதிகளின் எந்த பகுதியையும் இணைக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் எதிராக அரபு தலைவர்கள் உறுதியான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இதுபோன்ற நடவடிக்கைகள் பிராந்தியத்தில் புதிய கட்ட மோதல்களுக்கு வழிவகுக்கும் என்றும் காசாவை மட்டுமல்ல பரந்த மத்திய கிழக்கையும் ஸ்திரத்தன்மைக்கு உள்ளாக்கும் என்றும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். மறுகட்டமைப்பு திட்டத்திற்கு அனைத்து வகையான நிதி, பொருள் மற்றும் அரசியல் ஆதரவையும் வழங்குவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை தலைவர்கள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதற்கிடையில் ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரஸ் தலைமையிலான ஐக்கிய நாடுகள் சபை எகிப்து தலைமையிலான மறுசீரமைப்பு திட்டத்தை ஆதரிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. காசா பாலஸ்தீன அரசின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் பாலஸ்தீன கோரிக்கைக்கான ஐநாவின் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்றும் குட்டரஸ் வலியுறுத்தி இருக்கிறார். அதே நேரம் எகிப்தின் முன்மொழிவை பாலஸ்தீன ஜனாதிபதி மக்மூத் அப்பாஸும் வரவேற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஐந்து முதல் ஆட்சியில் இருக்கின்ற அப்பாஸ் நிபந்தனைகள் அனுமதிக்கப்பட்டால் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்த தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன போராளி குழுவான ஹமாஸ் அமைப்பும் உச்சி மாநாட்டின் முடிவுகளை வரவேற்றிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகரித்து வருகின்ற நிலையில் அரபு தலைவர்களின் அரசியல் ஆதரவிற்காக அவர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். பாலஸ்தீனர்களை இடம்பெயரச் செய்யும் முயற்சிகளை அரபு தலைவர்கள் நிராகரித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அரபு இஸ்ரேலிய போரின் போது பாலஸ்தீனர்கள் பெருமளவில் இடம்பெயர்ந்த நக்பாவுக்கு எதிரான எதிர்ப்பை எதிரொலிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த அறிக்கையாகும் என்றும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தி இருக்கிறது. இருப்பினும் முன்மொழியப்பட்ட நிர்வாக சமன்பாட்டிலும் காசா மறுகட்டமைப்பு திட்டத்திலும் ஹமாஸ் என்ன பங்கு வகிக்கும் என்பது குறித்து லீக் மற்றும் பிற பங்குதாரர்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இஸ்ரேலை தளமாக கொண்ட ஜெருசலேம் போஸ்ட் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஹமாஸை உடனடியாகவும் முழுமையாகவும் நிராயுதபாணியாக்க வேண்டும் என்று வாதிட்டதாக ஆதாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவின் அரசு நீதிமன்றத்திற்கு நெருக்கமான மற்றொரு வட்டாரம் காசாவில் போராளி குழுவின் தொடர்ச்சியான ஆயுத பிரசன்னம் ஒரு தடையாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக காசாவை நிர்வகிப்பதில் ஹமாஸ் எந்த பங்கையும் வகிக்காது என்று அறிவித்துள்ளது. ஆனால் ஆயுத குறைப்பு என்பது ஒரு எல்லை மீறிய செயல்பாடு என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. அறிக்கைகளின்படி ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் சமி அபு சுக்ரி செவ்வாய்க்கிழமையன்று ஆயுதங்களை கைவிடுவதற்கான திட்டங்களை நிராகரித்தார். ராய்டர்ஸுக்கு அளித்த அறிக்கையில் ஹமாஸ் எந்த ஒரு திட்டங்களையும் பாலஸ்தீனமல்லாத நிர்வாகத்தையும் அல்லது காசா பகுதியில் வெளிநாட்டு படைகளின் இருப்பையும் ஏற்றுக்கொள்ளாது என்று அபு சுக்ரி திட்டவட்டமாக கூறியிருந்தார். காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக எகிப்து முன்வைத்த தொன்னூற்றி ஒரு பக்க திட்டத்தில் பாலஸ்தீன நகரத்தில் பசுமையான இடங்கள் மற்றும் பிரம்மாண்டமான பொது கட்டிடங்களை உருவாக்கும் திட்டங்கள் அடங்கும். இதன் மூலம் அனைத்து குடியிருப்பாளர்களையும் இடம்பெயர்த்த பிறகு பாலஸ்தீன பகுதியை மத்திய கிழக்கில் ஒரு ரிசார்ட் இடமாக மாற்றும் ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பை எதிர்கொள்ள முடியும். இதையடுத்து காசா பகுதியில் வசிக்கும் இரண்டு புள்ளி ஒரு மில்லியன் பாலஸ்தீனர்கள் தங்கள் தாயகத்தில் தங்க அனுமதிக்கும் போருக்கு பிந்தைய மறுகட்டமைப்புக்கான அரபு முயற்சியை அமெரிக்காவும் இஸ்ரேலும் நிராகரித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஹமாஸ் அமைப்பினருடன் அமெரிக்கா நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்கா மற்றும் ஹமாஸ் அமைப்பிடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக வெள்ளை மாளிகை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. இது மத்திய கிழக்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்திய செய்தியாளர் சந்திப்பில் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லெவிட் அமெரிக்கா மற்றும் ஹமாஸ் இடையே தொடர்ச்சியான பேச்சுக்கள் மற்றும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார். இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தையின் விவரங்களை வெளியிட அவர் மறுத்திருக்கிறார். இந்த ரகசிய பேச்சுவார்த்தை குறித்து இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் லெவிட் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க மக்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக உலக அளவில் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்துவது அமெரிக்க ஜனாதிபதியின் கொள்கை. இது அமெரிக்க மக்களின் நலனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு நல்லெண்ண முயற்சி என்றும் லெவிட் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கு அமைதி பேச்சுவார்த்தையில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் ஐரோப்பிய நாட்டின் தேசிய பாதுகாப்பை ஈரான் அச்சுறுத்த முயற்சிப்பதாக பிரிட்டிஷ் அதிகாரிகள் கூறிய குற்றச்சாட்டுக்களை ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பஹாய் ஆதாரமற்றது என்று நிராகரித்திருக்கிறார். ஈரான் தங்கள் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பை அச்சுறுத்துவதாக பிரிட்டிஷ் அதிகாரிகள் சமீபத்தில் கூறிய குற்றச்சாட்டுக்கள் ஆதாரமற்றவை, தவறானவை மட்டுமல்ல, ஈரானிய தேசத்திற்கு எதிராக எதிர்மறையான தலையீடுகளில் நீண்ட இருண்ட பதிவை கொண்ட ஒரு நாடு பொதுமக்களின் கருத்தை வேண்டுமென்றே திசை திருப்புவதாகவும் தற்போது ஈரானிய எதிர்ப்பு பயங்கரவாத குழுக்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரிக்கும் எந்த வாய்ப்பையும் அந்த நாடு தவறவிடுவதில்லை என்றும் செய்தி தொடர்பாளர் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஈரானிய தேசத்திற்கு எதிரான தவறான கொள்கைகளை கைவிடவும் பயங்கரவாதத்தை தூண்டுவதையும் நிறுத்தவும் மோதல் கொள்கைகளை தொடர வேண்டாம் என்றும் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை சுமத்த வேண்டாம் என்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு பஹாய் அறிவுறுத்தியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அமெரிக்காவுடன் தாங்கள் நடத்தும் பேச்சுவார்த்தையில் ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் குறித்த அம்சங்களும் இடம்பெறும் என்று ரஷ்யா கூறியுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை புதன்கிழமை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் அமெரிக்காவுடன் நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையில் ஈரான் தொடர்பான அம்சங்களும் இடம்பெறும். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே புதிய அணுசக்தி திட்டத்தை ஏற்படுத்த ரஷ்யா உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கானவை இல்லை என்பதை உறுதி செய்வதற்கான சர்வதேச ஒப்பந்தம் ஒபாமா ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் அதிபரான பிறகு அந்த ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகியது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மறுபுறம் உக்ரைனுக்கு அமெரிக்க உளவு தகவல் பகிர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான உளவு தகவல் பகிர்வு முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் உக்ரைனுக்கு அமெரிக்காவின் ஆதரவில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டுள்ளது. முந்தைய அறிக்கைகளில் தகவல்களின் ஓட்டம் ஓரளவு மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது என்று கூறப்பட்ட நிலையில் இந்த வளர்ச்சி ஒரு தீவிரமான அதிகரிப்பை குறிக்கிறது. நிலைமையை அறிந்த உக்ரைனிய வட்டாரத்தின் தகவல்படி அமெரிக்கா இப்போது உக்ரைனுடனான அனைத்து உளவு தகவல்களின் பரிமாற்றத்தையும் நிறுத்திவிட்டது. ரஷ்யாவிற்குள் தாக்குதல்களை எளிதாக்கும் தகவல்களை குறிப்பாக குறைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த முழுமையான நிறுத்தத்திற்கு முன்பு ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் உள்ள ரஷ்ய படைகளுக்கு எதிரான உக்ரைனிய நடவடிக்கைகளுக்கு பொருத்தமான உளவு தகவல்களை அமெரிக்கா தொடர்ந்து வழங்கியது என்றும் அந்த வட்டாரம் சுட்டிக்காட்டியது. உக்ரைனிய அதிபர் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு இடையே ஏற்பட்ட ராஜதந்திர மோதலை தொடர்ந்து உக்ரைனுக்கு ராணுவ உதவியும் நிறுத்தப்பட்டது. இந்த முடிவை தொடர்ந்து தற்பொழுது உளவு தகவல்களை முழுமையாக நீக்கிய அந்த முடிவும் வந்திருக்கிறது. இந்த நிகழ்வு உக்ரைனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. இறுதியாக ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ரஷ்யா அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் எச்சரித்திருக்கிறார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தனது நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றிய போது ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஒரு புதிய சகாப்தம் தொடங்கி இருக்கிறது என்று எச்சரித்திருக்கிறார். அத்துடன் ஐரோப்பாவில் எந்த நாடும் மற்றுமொரு நாட்டை தண்டனையின்றி ஆக்கிரமிக்க முடியும் என்றால் எந்த நாடும் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்றும் மெக்ரோன் வலியுறுத்தி இருக்கிறார். உக்ரைனுக்கு அப்பால் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் ஐரோப்பிய நாடுகளுக்கு உடனடி மற்றும் உண்மையான ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். மேலும் உக்ரைன் போர் மற்றும் ஐரோப்பா முழுவதும் அதன் விளைவுகள் குறித்து ஆழ்ந்த கவலைகளையும் மெக்ரோன் வெளிப்படுத்தி இருக்கிறார். ரஷ்யா தன்னுடைய ராணுவ திறனை வேகமாக அதிகரித்து வருவதாகவும் பாதுகாப்பு செலவினங்களை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்ட மெக்ரோன், ஜனாதிபதி புடின் எதிரிகளை துன்புறுத்தவும் தேர்தல்களில் தலையிடவும் தமது எல்லைகளை மீறுகிறார் என்று தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.